காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி கெரியர் மாற வேண்டும், எப்படி கெரியர் இருக்க வேண்டும் என்ற திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அதிலே ஒவ்வொரு காலகட்டத்திலுமே வந்து புதிதாக கான்செப்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட் என்ன ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருதுன்னா, ரிவர்ஸ் கெரியர் பிளானிங் அப்படி சொன்னாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையுடைய உங்களுடைய கெரியருடைய முடிவிலே நீங்கள் எங்கே இருக்க வேண்டும், என்ன பதவியில் இருக்க வேண்டும், எவ்வளவு பணம் சம்பாதித்திருக்க வேண்டும், உங்களுடைய சேமிப்பு இருக்க வேண்டும் என்று ஒரு நிர்ணயித்து அங்கிருந்து பின்னோக்கி ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளே ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளிலே வந்து எந்த இடத்துல நீங்கள் இருக்க வேண்டும் என்ற திட்டமிடல் ஒரு புதிய கான்செப்டாக வந்திருக்கிறது. இப்படி செய்வதன் மூலமாக கிட்டத்தட்ட நம்முடைய கோல் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக அதை நோக்கி பயணிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். அதை முயற்சி செய்து பாருங்கள். என்ன இருந்தாலும் அது கரியர் பிளானிங்கோ இல்லை ரிவர்ஸ் கரியர் பிளானிங்கோ, வாழ்க்கையிலே திட்டமிடல், குறிப்பாக நம்முடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திட்டமிடல் இல்லை என்றால் மிக மிக கடினம் என்பதில் சந்தேகமே கிடையாது. திட்டமிடல் இருந்தால் உறுதியாக வெற்றி அதிக, வெற்றியோட வாய்ப்பு அதிகம்.